இந்த பார்சலை கொடுத்துட்டு போகலாமா? மேக்கப் இது உங்களுக்கு கைக்கு ரொம்ப ஓவர் பெருசா இருக்குது. வியூ வந்து ஹலோ நண்பர்களே, எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன். நான் இப்ப எங்க இருக்கிறேன்னு சொன்னா கொழும்புல வந்து சிட்டில இருக்கிறேன். நான் கொழும்புக்கு வந்து இன்றையோட ரெண்டாவது நாள். நேற்று எனக்கு அவார்டிங் செரமனி இருந்துச்சு. நான் அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் வந்து ப்ளாக் செய்யறதுக்காக வேண்டி நான் பெட்டா ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இண்டையில இருந்து நாங்கள் ஊருக்கு போகும் வரைக்கும் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியுமோ அவ்வளோ வீடியோக்களையும் எடுக்கலாம். கொழும்பை சுற்றி ஒரு நல்ல ஒரு வளம் ஒன்று வரலாம் அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்க இருந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ ஆரம்பிக்க போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு சொன்னா பெட்டாக்கு முன்னாடி ஒரு பார்க் ஒன்று இருக்கு. அந்த பார்க் ஏரியாவில் தான் பின்ன லோட்டஸ் டவரும் விசிபிள் ஆகும்னு நினைக்கிறேன். அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நாங்கள் எங்களால் முடியும்னு சொன்னா லோட்டஸ் டவருக்கும் நாங்கள் விசிட் பண்ணுவோம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுவோம். மணி வந்து இப்ப 9:30 மணியா போகுது. ஸோ நாங்கள் இன்னும் சாப்பிட இல்லை. நாங்கள் இங்க இருந்து கொஞ்சம் தூரம் போவோம், அப்படியே வீடியோ ஷூட் பண்ணுவோம். சாப்பிட இல்லை, ஏதாவது ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் வந்துச்சுன்னு சொன்னா, இல்லாட்டி அவுட் ரோட் கடை இங்க இருந்துன்னு சொன்னா நாங்கள் அதில் போய் சாப்பிட்டுட்டு எங்களோட வீடியோக்களை ஆரம்பிக்கலாம். எங்களோட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லனி என்ற சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். இவர்தான் என்னுடைய ஃப்ரெண்ட். இவரை பாருங்க, இவர் ஏற்கனவே வீடியோல வந்திருக்கிறார். ஸோ நம்மளோட சேர்ந்து கொழும்பு ஒரு வலம் வாரத்துக்கு இவர் தான் எனக்கு ஃபுல்லா எல்லா சப்போர்ட்டும் தர போறார். ஓகே, இந்த பக்கத்துல இருக்கிற பார்க், இந்த பாக்குற பேரும் எனக்கு உண்மையா தெரியாது, மனசுக்குள்ள இருக்கு வருது இல்ல, ஏதோ ஒரு பேர் வந்து நான் உங்களுக்கு குறை சொல்றேன். இந்த பக்கத்துல இந்த பார்க்ல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல தான் நாங்க சாப்பிட போறோம். வாங்க போயிட்டு சாப்பிடலாம். என்ன சாப்பிடுறது?
நான் பன் ஒன்று எடுக்க.
நிறைய ஐட்டம். உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
மச்சினியோடு மச்சினியோடு.
சிக்கன் எடுப்போமா, ஆம்லெட் எதை எடுப்போம்? Egg.
Omelette எடுக்கும்.
Omelette. And tea black.
Nescafe.
Nescafe. Nescafe வாங்க. எங்களுடைய ஆர்டர் வந்துட்டு பார்த்து சவுண்ட் அதிகமாக இருக்கு. ஓகே, இந்த ஆர்டர் வந்துட்டு நாங்கள் இதை தான் ஆர்டர் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் இதை தான் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். இதை சாப்பிட்டுட்டு நம்மளோட வேலையை ஆரம்பிப்போம். ஓகே, சரி, அப்படியே சுட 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 நெஸ்காஃபி. நெஸ்காஃபி எனக்கு இல்லை, உனக்கு தான், உனக்கு ஆர்டர் பண்ண.
Okay, thank you my friend.
பாட்டு பாட்டு சவுண்டால நாங்கள் கதைக்கிற கேட்கும் போது தெரியாது. ட்ரை பண்ணுவோம். கொஜிகா சாப்பிடன்னு ஒரு பன்ஸ் வாங்கி தருவோம்.
இல்ல வானம் ஏற்கனவே உதடெல்லாம் எரிஞ்சு கொண்டு இருக்குது ப்ரோ. ரொம்ப
ஓகே, நாங்க இப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பில் பேமெண்ட் பண்ண போறோம். எவ்வளோண்ணா? 300? ஆ, பார்வத்தையா? பாக்குற பேரா? வேற பேர் இருக்கு, வேற பேர் இல்லை. பால் வத்தை, அதான் பாக்குற பேர். இந்த பாக்குற பேர் நான் உங்களுக்கு சொல்லணும்னா பாக்குற பேர் வந்து பால் வத்தை, பால் வத்தை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இன்னொரு இடத்துல நாங்க கேட்டு பார்ப்போம், அதுக்கு வேற பேர் ஏதாவது சொல்றாங்க. இதுதான் நான் சொன்ன பாக்கு. இந்த பாக்கு வந்து இந்த பாக்குற பேர் வந்து பால் வத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு வேற பேர் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங்கா இருக்குது. பட் அவங்க சொல்றாங்க வந்து பால் வத்தைன்னு சொல்லி. தண்ணி நல்ல கிரீன் கலர்ல இருக்குது. அது அவ்வளவு வந்து இது என்ன, இது வந்து சுத்தமான நீர் இல்லை. ஆனா பார்க்கும்போது பச்சை பசுமையா நல்லா இருக்குது.
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. பச்சை நிறம் அசிங்கமா இருக்கு.
அழகு அழகு மட்டும்தான், நான் அசிங்கமான. இந்த பார்க் வந்து நைட் டைம்ல வந்து செம்மையா இருக்கும் இந்த பார்க்கு. நான் நைட் டைம்ல இங்கே ஏரியாவுக்கு வந்தா அதை நான் உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி காட்டுறேன் அதை, சரியா? இந்த பார்க்ல இருந்து நாங்கள் உள் சைட்டெல்லாம் தான் நடந்து வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அவுட்டுக்கு போக போகிறோம், பெட்டா ஏரியாவுக்குள்ள. இந்த பார்க் வந்து நைட்ல தான் வியூ செம்மையா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. நானும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த டைம்ல வந்து சொப்லாம் வந்து மூடப்பட்டிருக்குது, நிறைய சொப்லாம் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அதுக்குரிய பிரிட்ஜ் தானே இது, சின்ன பிரிட்ஜ் ஒன்று போட்டிக்கிறாங்க. இந்த பிரிட்ஜ் வழியாக நாங்கள் போய் இப்போ நாங்கள் அவுட்டுக்கு போவோம் வாங்க. இப்போ நாங்கள் பெட்டாவுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்குள்ளே ஒரு ரவுண்ட்ஸ் வந்து போய் பார்ப்போம். இப்போ வாங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் ஒரு வளம் ஒன்று வருவோம். இப்போ நாங்கள் வந்து பெட்டா ஏரியாவுக்குள்ள நிற்கிறோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சின்ன சின்ன பிள்ளைகளுக்குரிய சாமான்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு ரேட்டு தான் இருக்கு. நான்
பேபிஸ்
நானும் வாங்குறதுக்கு இருக்கு, ஆனால் போகிற வாங்க.
සෙට් එකක් ගන්න 600යි. ලං වෙලා බලන්න ළඟා වෙලා බලන්න.
பெட்டாவுக்குள்ள உள்ளாகி அடுத்த சைடுக்கு வந்துக்கிறோம். இந்த ஏரியாவோட பேர் ஒன்று தெரியுமா?
අල්ල නිල්වල සෑම දේම රුපියල් 600යි.
பேர் வந்து
கடும் வெயிலா கிடக்கு இன்றைக்கு. கொழும்புல வார இந்த கொழும்புல அடிக்கிற வெயில் முழுக்க எங்கள்ல தான்.
අද බල බල ගන්න බල බල ගෙනියන්න.
நாங்கள் அப்படியே கருத்தை கருவாடா போகிறோம் இன்றைக்குன்னு நான் நினைக்கிறேன்.
අල්ල නිල්වල සෑම දේම රුපියල් 600යි 700යි 1000යි.
அங்கால போமா இல்லாட்டி அங்கால சைடுல போவோம்.
බලන්න මොන මං 1000යි.
இந்த ஏரியா ஃபுல்லா கடை தான். ஆனா கடை தான். ஆனா எல்லா இடத்துலயும் பெட்டாவில் வந்து மலிவண்டு சொல்றாங்க. ஒரு சில இடத்துல தான் சாமான் மலிவா இருக்குது. ஆனா எல்லா இடத்துலயும் வந்து அதிகமான விலை தான். சும்மா ஒன்று ரெண்டு லோக்கல் சாமானை வச்சுட்டு அது நல்லம்மான்னு சொல்லி மலிவுல அப்படின்னா 500 ரூபா, 700 ரூபா, 300 ரூபா அப்படின்ட்டு. ஆனா உள்ளுக்குள்ள போயிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் விலை கூடிய சாமானை தான் தூக்கி தூக்கி காட்டுறாங்க. போனை பிடுங்கிடுவாங்களாம் கவனம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. வீடியோ எடுக்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
பிளக் வாங்கணும்னு சொன்னாங்களே,
ஓ
எடுப்போமே ஒன்று தேவை. இதுல ஒரு மல்டி பிளாக் ஒன்று எடுத்துக்கிறேன். ஏன்னு சொன்னா எங்கட ரூம்ல வந்து ஃபோன் சார்ஜ் போடுறதுக்குரிய வசதி இல்லை, ஒரே ஒரு பிளக் தான் இருக்குது. ஸோ நைட்டு நாங்கள் 3 பிளக் வாங்கினாங்க. ஆனால் 3 பிளக் போடுறதுக்கு கூட அந்த பிளக் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் அந்த பாக்ஸ் மாடல் மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ எங்களுக்கு ஒரே டைம்ல 3 ஃபோன் 4 ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு முடியும், சார்ஜ் போட வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ ஒன்று எடுத்துருக்கிறேன். அண்ணா இது எந்த ரோட்? இது செகண்ட் ரோட்டா? ஓ, செகண்ட் ரோட், ரெண்டாம் குறுக்கு தெருவில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். அந்த ஏரியாவில் நிறைய கடைகள்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன் சுவலாமே? இல்லை இல்லை, நாங்கள் ஸ்ரீலங்கா வீடியோ எடுக்கிறோமா? வீடியோ எடுக்கிறோம் பரவாயில்ல, வீடியோ எடுக்கிறோம் பரவாயில்ல. வெஜ்ஜில் எல்லா ஐட்டம்ஸும் வெஜ்ஜில் இருக்குது.
இதுவும் அம்ரூஸ் நல்லா இருக்கு. ரெண்டுமே லுக்கா இருக்கு. ஆனா ரொம்ப மிகவும் இது நல்லா இருக்கு.
என்கிட்ட நிறைய வச்சிருக்குது. எல்லாம் வந்து எப்படி வச்சுக்க என்ன சொல்றீங்க? இப்படி வச்சுக்க எல்லாமே என்கிட்ட இருக்கிற பட்டி வச்சு.
பட்டே வச்சு
இப்படி செயின் வாட்ச் வந்து இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ணான். ஒருக்க எடுத்து பார்ப்போம்னு சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குதான்னு பார்த்து கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எனக்கு இந்த வாட்ச் பிடிச்சிருந்தது. ஆனால் எந்த கைக்கு ரொம்ப ஓவர் பெருசாக இருக்குது. இங்கே காண வருது. அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தாருன்னு சொல்லிக்கிறார் இந்த அண்ணா. குறைஞ்ச விலையில தான் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன். இதுதான் இது இப்போ ஓகே ஃபிட் பண்ணியாச்சு. நல்லா. இப்போ நாங்கள் வந்து ரெட் மாஸ்க் ஏரியா சைடில் போயிட்டு இருக்கிறோம். இது வந்து ரெண்டாம் குறுக்கு தெருன்னு சொல்றது பெட்டாவில். இப்போ நாங்கள் அந்த ரெட் மாஸ்க் ஏரியா இலங்கையிலே ஒரு ஃபேமஸான பள்ளிவாசல் அவங்களுக்கு கொண்டு காட்டுறோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை போயிட்டு பார்ப்போம். ரெட் மாஸ்க் ஏரியாவுக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ ஓகே, நாங்கள் இப்போ ரெட் மாஸ்க் ஏரியாவுக்கு வந்துட்டோம். பாருங்க, இதுதான் ரெட் மாஸ்க் வியூ வந்து இப்படி தானே இருக்கும். இது எல்லா பக்கத்துலேயும் இதே மாதிரி தான் இருக்கு.
யா
இப்போ நாங்கள் வந்து ரெட் மாஸ்க் ஏரியாவில் இருக்கிறோம். அந்த வியூவை நான் உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன், பார்த்தீங்களானே. இப்படிதான் ரெட் மாஸ்க் ஸ்ரீலங்காவிலே ஃபேமஸ் ஆன ஒரு பள்ளிவாசல் சொன்னா இந்த ரெட் மாஸ்க் தான். ஸ்ரீலங்காவில் வந்து ரெட் மாஸ்க் தெரியாதாக்கள் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் இந்த பள்ளிவாசல். உள்ளுக்குள்ள போறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வெளியில வந்து உங்களுக்கு அந்த வியூவை காட்டுறதுக்காக வேண்டி தான் இடத்துக்கு வந்தேன் நான். ஸோ அடுத்த இடத்துல போயிட்டு அடுத்த ஸ்டெப்பாக எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு சைட் பேக் கொண்டு எடுக்கிறதுக்கு பிளான் போட்டிக்கிறோம். இப்போ பக்கத்து கடையில நாங்கள் கண்டிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வேலை சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல எப்படின்னு பார்த்து பிடிச்சிருந்தா அந்த பேக் எடுப்போம்.
அது பிளாக் கலரு.
இது நல்லா பிளாக் கலர் எப்படி நல்லா இது?
பாவம் நல்லா தைரியம். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பிளாக் நல்லா இருக்குதா இல்ல இது நல்லா இருக்குதா?
ரெண்டு கலர் நல்லா தம்பி. அண்ணா குறைச்சி போடுங்க. எவ்வளவு போடுறீங்க? நான் மத்த டோல் பேக்ல நைக் அடிடாஸ் இல்லையா? சூப்பர் சடபடி.
எது நல்லா இருக்கு?
அப்படியே அமெரிக்கால இருந்து வந்தாலும் மாதிரி இருக்கிறேன். ஓ அப்படியே கோலிட்டு நடந்தீங்கன்னா சரி.
சும்மா
இல்ல நம்மளுக்கு நல்ல நல்ல டிசைன்ல பிடிச்ச மாதிரி ஷூ ஐட்டங்கள்லாம் இந்த ஏரியாவில் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் எங்க வந்தாலும். ஸோ நானும் எடுக்கிற பிளான் ஒன்று இருக்குது. ஷூ ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி நானா போகுது? எல்லா ப்ரைஸுக்கும் இருக்கு அப்படியா?
ஒவ்வொரு விலைக்கு.
இதெல்லாம் கேர்ள்ஸுக்குரியதா? இதான் கடை, இதான் கடை. நைட் நாங்கள் வந்து நான் நைட் வந்து நான் ஒரு ஷூ கடையை பார்த்து நான் அதில் எனக்கு நைட் எடுத்துக்கொள்ள முடியாத சுச்சுவேஷன்.
நைட் தானே இதான்
இப்போ அந்த கடைக்கு வந்த வழிபட்டு அந்த கடையை கண்டேன். ஸோ அதுக்குள்ள போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷூ எடுத்துக்கணுமா? நல்லா இல்லைண்ணே.
செட் ஆகுது.
இது நல்லா இருக்கு. இதான நைட் பார்த்து நாங்கள் உங்கள்ட்ட விலையை கேட்டு ஓகே இருக்கும்.
ஓ அதுதான் நைட் எடுது.
இது நல்லா இருக்கு. இது அடிடாஸ் லுக்ல இருக்கு இந்த ஷூ. விளங்குது? அடிடாஸ் லுக்ல இருக்கு ஷூ. ஆனா இது ஒரிஜினல் அடிடாஸ் இல்ல. ஆனா அடிடாஸ் லுக்ல இருக்குது. ஒரிஜினல் அடிடாஸ் வந்து சரியான விலை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷூ அடிடாஸ் இது. ஓ எவ்வளவு?
அது 332.
3500 3200 அப்படி போட்டு தரேன்னு சொல்ற. பிரச்சனை இல்ல.
அது நார்மல் நார்மல் கம்பெனியில்
ஓ நைக்கெல்லாம் என்ன பிரைஸ் அங்கே போகுது? சரி சரியா. நைக்கு என்ன விலை போகுது? அங்க சரியான பிஸியா இருக்கிறார் அங்கிள். எனக்கு இந்த ஷூ பிடிச்சிருக்கு ஹசன், எடுப்புமா இதை? நீ எடுக்க பிரியோ? ஒரு ஷூ எடுக்கலாம் வேணாம். நல்லா இருக்குதா? எடுப்போமா இது?
எடுப்போமே.
இது
அதை விட நீங்க காலில் போட்டிக்கிறதா நல்லா இருக்கு.
அப்ப இது
அது நீங்க ஆல்ரெடி போட்டு வந்து
சரி, இதை எடுக்கும். ஸோ பிடிச்ச ஷூ எடுத்தாச்சு. நான் இந்த ஷூ எடுத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, நல்ல நல்ல ஷூ, நல்ல குவாலிட்டி.
உங்களோட கடையில பேரு நாங்கள் வெஸ்டர்னா?
Western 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 western.
western. இது வந்து இது பெட்டாவில முன்னுக்கே இருக்குது என்ன? பெட்டாவில அந்த மஞ்சள் கோட்டுக்கு இங்கே கொஞ்சம் தள்ள மாதிரி வெஸ்டர்ன் என்று சொல்லி பெட்டால இருந்து வரும்போது லெஃப்ட் சைடு வந்து அவங்கள்ட்ட வந்தீங்கன்னா நல்ல லாபத்துல ஷூ எடுக்கலாம். எல்லா ஐட்டங்களும் கிடைக்குது இங்க. ஒவ்வொரு பிராண்ட்ல இருக்குது. இங்க விரும்புற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பெட்டாவை ஒரு ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக சுற்றி அடிச்சு லஞ்ச் டைம் ஆகுது. கையில் வந்து லஞ்ச் பார்சல் எடுத்து வச்சுக்கிறேன். இது லஞ்ச் டைம். லஞ்ச் டைம் வந்து நான் ஏன் இந்த பார்சல் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னால், இந்த பிரிட்ஜுக்கு மேலே ஏறி தான் நாங்கள போகிறோம். பிரிட்ஜில் வந்து கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பார்சலை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன். சரி ஓகே வாங்க நாங்கள் போகலாம்.
கேவாது கேவாது. எப்படி சொல்றீங்க சிங்களத்துல?
කන්න.
இது මේක ඔයාට ගන්න හරිද?
මෝර්නිං சாப்பிடலையா?
ஓகே, இப்போ நாங்கள் பிரிட்ஜை தாண்டி பிரிட்ஜில் வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைச்சேன், யாரும் இல்லை, ஒரு அம்மா மட்டும்தான் இருந்தா. ஸோ கொஞ்சம் பார்சல் இருக்குது. இந்த பார்சலை இது ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் நிற்கிறோம். ரயில்வே ஸ்டேஷன் இதுதான் கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே இப்போ வந்து இங்கே யாராவது இருக்கிறாங்கன்னு பார்த்து இந்த சாப்பாடை கொடுப்போம். இது லஞ்ச் டைம் தானே. ஓகே வா. ஏவாது සිංහල தமிழ் ஐயே Sinhala. Okay bye. Railway station MD இருக்குது. ஈவினிங் டைம்ல தான் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தது. லஞ்ச் டைம் தானே, லஞ்ச் டைம்ல பெருசாக ட்ரெயின் போக்குவரத்து இல்லை போல இருக்கு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு சின்ன என்ன பேர் உங்க? என்ன பேர்? தமிழ் தெரியுமா?
தமிழ் தான்.
நீங்க தமிழா?
நான்
எங்க இடம் நீங்க?
நான் பாலக்கோடு.
பாலக்காடு. நீங்கள்? எல்லாம் எல்லாம் இங்க வேலை செய்றீங்க. எவ்வளவு காலம்? ஓகே, இதே வேலை தான் இருக்கு. எவ்வளவு சம்பளம்? சம்பளம் நல்லா
தமிழ் 1500.
1500 காணாது என்ன முன்ன எல்லாம் இருக்கிறோம். நாங்களும் இங்கே srilanka தான். இங்கே நாங்கள் இங்கே சுற்றி பார்க்க வந்தோம். உங்களை கண்டு நான் பேசிடுவாங்க. சரியா? சரி, ஓகே நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பெட்டாவா ஒரு வளம் வந்தாச்சு. பெட்டாவில வளம் வந்தது சரி, எங்களுக்கு இன்னும் முடியாம இருக்கிறதே பெரிய விஷயம். ஏண்டா எல்லா இடத்தையும் சுத்தி திரிஞ்சு இன்றைக்கு கொழும்புல அடிக்க வெயில் முழுக்க எங்கள்ல தான் அவ்வளோ வெயில் இருக்குது. செம்ம ஒரு பேர்ட் ஃபீலா இருக்குது. பேர்ட் ஃபீல்னு சொன்னா இடங்கள் நல்லா இருக்குது, பார்க்கல சுத்தி திரிய நல்லா இருக்குது. இந்த வெதர் வந்து கொஞ்சம் பேடா இருக்குது. எனக்கு வந்து இந்த சன் வந்து சூட்டபிள் இல்லை. ஸோ எனக்குமே என்னுடைய ஃப்ரெண்டுக்கு தான், யாருக்குமே சன் சூட்டபிள் இல்லை தானே. ஓகே, நான் இப்போ கொழும்பு பெட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி நின்று பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ நான் இப்போ முடிக்கலாம்னு இருக்கிறேன். கொழும்புக்கு நீங்களும் வந்தீங்களா இருந்தா இடங்களை சுற்றி பார்க்கலாம். அடுத்தது வந்து பெட்டாவுக்குள்ள வந்து நடந்து கொள்ற சில முறைகள் என்னுடைய அனுபவம் வந்து இதுக்கு முதல்ல இருந்துச்சு, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு என்ன விஷயம்னு சொன்னா, வீடியோ எடுக்க போன இடத்துல சிலவங்க வந்து சப்போர்ட் தந்தாங்க, சிலவங்களுக்கு வந்து அறவே விருப்பம் இல்லை வீடியோ எடுக்கிறது, சிலவங்க வந்து சண்டைக்கு வராங்க, அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி தான் நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து யாரை பார்த்தாலுமே கொஞ்சம் நெகட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. யார் எங்களை பார்த்தாலும் அவங்க நெகட்டிவான ஒரு பிஹேவியர்ல நடந்து கொள்கிறாங்க. ஸோ அதனால நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நீங்கள் கொழும்புக்கு வந்தீங்க இருந்தால் மிச்சம் கவனமாக உங்களுடைய திங்ஸ்ல இருந்து, நீங்கள் நடக்கிறதுலேருந்து, போகிறதுலேருந்து, வாரத்துலேருந்து எல்லா விஷயமும் மிச்சம் நிதானமாகவும் அவதானமாகவும் இருக்கணும். என்று சொன்னால் இங்கே வந்து எதையுமே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னுடைய அனுபவம் நல்லாவும் இருந்துச்சு. ஒரு வகையில் வந்து கவலைக்குரிய விடயங்களாகவும் சில விஷயங்கள் நடந்துச்சு வீடியோ எடுக்கிற விஷயங்கள்ல. ஸோ நீங்களும் மிச்சம் அவதானமாயிருங்க. வீடியோ எடுக்கிற விஷயத்துல மட்டும் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லல. கொழும்புக்கு வந்தால் எல்லாருமே வீடியோ எடுக்கிறது வழக்கம் தான். ஸோ அதுக்காக வேண்டி நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம் தானே, அப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கடைக்கு போயிட்டீங்க, பெட்டாவுக்குள்ள வந்து நிறைய கடைகள் இருக்கு. நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் எல்லா கடையிலும் எல்லா சாமானுமே இருக்கு. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு சாமான் ஒவ்வொரு விலையில இருக்கும். ஸோ சில கடையில் லாபமாக இருக்கும், சில கடையில் அதே இதை வந்து 4-5 மடங்கு அதிகமான விலையிலையும் விற்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கடையில் போயிட்டு சாமானை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி உங்களுக்கு அந்த சாமான் அந்த விலை உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு அது பிடிக்காட்டி நீங்கள் வாங்காமல் விட்டு வரீங்க. அந்த டைமில் கூட உங்களுக்கு உங்களோட சண்டைக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் எங்கட கடையில் எடுக்கிறேன்ற அந்த காரணத்தை வச்சு சண்டைக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லை, பஸ் ஸ்டாண்டில், இந்த ரயில்வே ஸ்டேஷனில், இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் ரிலாக்ஸாக நின்றுட்டு இருக்கும்போது, இல்லாட்டி நீங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதோ நிறைய பிச்சைக்காரங்கள் வருவாங்க. அதில் வந்து உண்மையான பிச்சைக்காரங்களும் இருக்கிறாங்க. அதுலேயும் சிலவங்க வந்து ஃப்ராட் ஆக்களும் இருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், அண்ணா எனக்கு உதவி செய்யுங்க, நான் இப்போ இங்கேருந்து வந்தேன், நான் இங்கே ஒரு இடத்துல இருந்து வந்தேன், நான் போகிறதுக்கு காசு இல்லை, எனக்கு டிக்கெட் எடுத்து தாங்க, இல்லாட்டி எனக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் காசு தாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை கேட்பாங்க. அவங்கள நம்பி நீங்கள் பாவத்துக்கு இறங்கி நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்ய வேணாம். ஏன்னு சொன்னால் அவங்க உண்மையாக வந்து கேட்கல, அவங்கள எங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு எங்கள்கிட்ட கேட்குற மாதிரி நிறைய இடத்துல அவங்க கேட்குறாங்களா அப்படி. ஸோ அப்போ எங்கள்கிட்ட இப்போ இன்றைக்கும் ஒருத்தர் வந்தார், அதே அவரை நாங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தோம். நிறைய இடத்துல எங்கள்கிட்ட எங்களை மாதிரி ஒரு 7-8 பேர்கிட்ட அதே கதையை சொல்லி சொல்லி அந்த காசு ஆக்கள்கிட்ட வாங்கி கொடுத்துக்கிற அந்த பரிதாபமான முறையில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொழும்புல வந்து நடக்குது. நான் சொல்லாத நிறைய விஷயங்களும் இருக்குது. ஸோ எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அவதானமாக இருக்கணும். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, bye.